நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கவிஞர் சுந்தர பழனியப்பனின் காட்சி ஊடகம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் புதுப்பேட்டையில் எழுந்தருளி வேண்டுவோர்க்கு வேண்டுவனவெல்லாம் அருள் புரியும் அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி உடனுறை ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோயில் திருப்பணி செயல்கள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் மற்றும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, நவகிரகங்கள், ஸ்ரீ சிவகாம் சிவகாமி சமேத ஸ்ரீ நடராஜர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், ஸ்ரீ பாலமுரளி கிருஷ்ணா, கொடிமரம் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிற்ப வேலைப்பாடுகள், வண்ண வேலைகள் மற்றும் புனர்வர்த்தன திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் மிக விரைவில் மகா கும்பாபிஷேகத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இறைவனை அருளை பெற்று அனைவரும் வளமோடு வாழ இந்த தருணத்தில் வேண்டி இன்றைக்கு வாகனங்களுக்கு கணபதி ஹோமம் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அறங்காவல் குழு தலைவர், நாட்டாண்மை ட்ரஸ்ட் தலைவர் உள்ளிட்ட அனைத்து சான்றோர் பெருமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். விழாவானது வெகு சிறப்பாக வாகனங்களுக்கு கணபதி பூஜை நட நடத்தப்பட்டது. காளை வாகனமும் மயில் வாகனமும் சிறப்பான அலங்காரத்துடன் வண்ணமயமாக காட்சியளித்து கொண்டிருக்கிறது. அத்தகைய சிறப்பான வாகனங்களுக்கு இன்றைக்கு கணபதி ஹோமம் நடைபெற்றது. நம் சமூகத்தை சேர்ந்த பெரியவர்கள், பத்து கிராம தலைவர்கள் புடைசூழ இந்த விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றிகள்.